ஸோ நம்ம 50 லீட்ஸ், அதாவது 50 லீடு வந்து ரீச் பண்ணிட்டோம். இது வந்து இன்டீரியர் டிசைன் ஒர்க் பண்ணுற கம்பெனி. எப்போ ஸ்டார்ட் பண்ணதுன்னு பார்த்துடலாமா? ஸோ இப்போ தான் வந்து இருங்க, எப்போ ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 29ஆம் தேதி ஏப்ரல். சரிங்களா? இன்றைக்கி டேட் பார்த்தலாமா? ஸோ இன்றைக்கி பாருங்கள். ஸோ நான் கீழே அப்டேட் பண்ணுறேன், தெரியுதுங்களா? ஓகே, இப்போ பாருங்கள் 10:29. நான் வீடியோ எடுக்கும்போது 10:44. சரிங்களா? ஸோ டோட்டலாக 50 லீடு ரீச் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் லீடு கேம்பெயின். இது இன்டீரியர் டிசைன் பண்ணுற கம்பெனி, சென்னை மட்டும் டார்கெட். சரிங்களா? 60 கிலோமீட்டர் சுற்றி இருக்கிற சரௌண்டுக்கு வந்து interior design, complete interior design work வந்து இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க பண்ணுற ஒர்க் வந்து இந்த ஒர்க்கை யாரெல்லாம் தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஆடாக போகும், ஸ்பான்சர் ஆடாக போகும் ஃபேஸ்புக்கில். அதில் நிறைய கேம்பெயின்ஸ் இருக்குது. அதில் லீட் கேம்பெயின் மட்டும் நம்ம இப்போ ட்ரை பண்ணியிருக்கோம். அதுலேயே நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. இதோட வீடியோ வந்து நான் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணும்போது போட்டிருக்கேன். சரிங்களா? லீடு வந்து எப்படி கஸ்டமைஸ் ஆகுது அப்படிங்கிறத நான் போட்டிருப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரிங்க, உங்களோட ஆடியன்ஸ் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அந்த லொக்கேஷனை நீங்கள் மார்க் பண்ணி அவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணும்போது கண்டிப்பாக லீடுங்கிறது வரும். அதை வந்து ஆட்டோமேஷனும் ப்ளஸ் அதை வந்து காஸ்ட் வை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். காஸ்ட் பர் லீட் வைஸ் வந்து ஃபில்டர் பண்ணிட்டே வந்து நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து பயங்கர க்ரோ ஆகும். சரிங்களா? இதை பற்றி உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.